வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். ஃபஸ்ட்டு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எல்லாருக்கும் இனிமேல் வரப்போகிற சப்ஸ்கிரைபரும் சேர்த்து எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் என்னோட வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பலன் தரும் பதிகங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். நான் யூடியூப் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு ஒரு பெருசாக வரவேற்பு இல்லாத இருந்த காலகட்டத்தில் நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் இன்னைக்கு பலருக்கும் தெரியுதுன்னா அதுக்கு காரணம் இந்த பலன் தரும் பதிகங்கள் தான். கண்டிப்பாங்க இந்த ஒரு சில பதிகங்கள் நான் போட்டேன். எல்லா பதிகங்களும் எல்லா சாமிக்கும் என்னென்ன இருக்கோ நான் அதை வந்து நான் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்டெல்லாம் நான் முதல்ல என்னோட சேனலில் நான் மொத்தமாக போட்டிருந்தேன். அது பெருசாக வியூஸ் வரல. ஏன்னா எல்லாருக்கும் எடுத்தோன்னே ஒரு புது சேனலில் என்னென்னவோ போடுறாங்களேன்னு இருக்கும். அப்போ தான் நான் யோசித்தேன், சரி இதை தனித்தனியாக அதோட பலன்களோட சேர்த்து சொல்லும்போது தான் மக்களுக்கு அது என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துப்பாங்க. ஏன்னா எல்லாரும் எல்லா கடவுளும் கும்பிட மாட்டாங்க. சிலர் முருகர் கும்பிடுவாங்க, சிலர் பெருமாளை கும்பிடுவாங்க, சிலர் சிவபெருமானை கும்பிடுவாங்க, சிலர் அம்பாளை கும்பிடுவாங்க, சிலர் வந்து வாராகி தாயை கும்பிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இருக்கு. ஓகேங்களா? அந்த அதனால நான் யோசிச்சேன், சரி இதை நம்ம வந்து பிரித்து தனித்தனியாக கொடுப்போம், சின்ன வீடியோவாகவும் இருக்கும், மக்களும் பார்ப்பாங்கன்னு. உண்மையிலுமே அதுக்கு எனக்கு நல்ல வரவேற்புங்க. இதுக்கு வந்து முருகருக்கு நான் நன்றி சொல்லணும். முருகர் மூலமா முருகர் தான் உங்களை வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருக்காரு. அதனால உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இன்னும் நான் பல பதிகங்களை நான் கொடுக்குறேன், நான் நிறைய இருக்கு. நான் இப்போ கொஞ்ச நாளா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கங்கிறனால தான் நான் ஃபுல்லாக கடவுள் பதிகங்கள் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இதுக்கப்புறம் ஃபுட்டு எல்லாமே இருக்கு, எல்லாமே என்கிட்ட ரெடியா இருக்கு. இதை முடிச்ச உடனே நான் அதெல்லாம் தர்றேன். சரி, இப்போ நம்ம பதிவுக்கு வருவோம். இது வந்து இப்போ நான் போட்டிருக்க பதிவு வந்து அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். முருகர் அப்படின்னு பேசும்போது அருணகிரிநாதரை நம்ம பேசாம எந்த ஒரு பதிகத்தையும் போட முடியாது, எந்த ஒரு ஆஹ், நம்ம விஷயமும் பேசுறதுக்கு அங்க இல்லை. ஏன்னா அதாவது க- அருணகிரிநாதர் தன் வாழ்க்கையில செய்யாத தவறே இல்லை, அது எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? அவர் வந்து ரொம்ப சின்ன வயசுல செய்யாத தப்பு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில போயிட்டு பன்னெண்டு வருஷம் வந்து அஹ், அந்த திருவண்ணாமலை மலை மேல ஏறி தவம் பண்ணியிருக்காரு. ஆனா நான் என்ன தவம் பண்ணேன்னு அவரோட பாடல்ல சொல்லுவாரு. ஆனா அதுக்கப்புறமும் வாழ்க்கையில இது சரி நமக்கு இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, நம்ம இறந்துடலான்ட்டு அவர் என்ன பண்ணுவாரு, போய் தற்கொலை பண்ணிக்க போவார். எங்க திருவண்ணாமலை கோபுர கொடவர உச்சியில இருந்து குதிக்கும் குதிக்கும் போது அவரும் அறியாம என்ன சொல்றாருன்னா முருகான்னு சொல்லி விழுறாரு. அப்படியே முருகர் அப்படியே க- சிலம்பு கையில பூச்செண்டு மாதிரி தாங்கி அவரோட நாவுல ஓம் பிரணவ மந்திரத்தை எழுதி உலகம் உய்ய திருப்புகழை பாடினார். அதுல இருந்து அவர் நாவுல எழுதின வந்த பாடல்கள் தான் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி எல்லாமே. ஓகேங்களா? அதனால இந்த பதிகங்கள் பாடும்போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நம்ம படிக்க படிக்க நம்ம மனசுல அது வந்து நல்லா ஊன்றிடும். நமக்கு அது வந்து நல்ல எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றல் நமக்கு கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு பதிவுக்கு போலாம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும்.
நாள் என்ன பண்ணும், என்ன செஞ்ச வினை என்ன பண்ணும், வினைனா முற்பிறவி வினை, என்னை நாடி வந்த கோள். நாம இந்த காலத்தை கோளு நாலு, கோளும் நாளும் நமக்கு நல்லா இருந்தாதான் எல்லாமே. ஸோ அது என்ன செய்யும்? கொடும் கூற்று. கொடும் கூற்றுன்னா என்ன? யமன். யமனோட பாதகம் என்ன என்ன செய்யும், எப்போ என்ன செய்யும், எப்படி? நீ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீ பார்த்து பயப்படாத, என்கிட்ட இருக்கிற இருபத்தேழு பொருளை பாரு, அது உனக்கு அரணாக அமையும் சொல்லிட்டு அழகா அந்த ப அவர்கிட்ட என்ன இருபத்தேழு பொருள் இருக்குன்னு கேக்குறீங்களா முருகர்கிட்ட? இப்ப சொல்றாரு பாருங்க. குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும், மொத்தம் எட்டாச்சா? சண்முகம், சண்முகம்னா ஆறு முகம், எட்டு ஆறு பதினாலு. தோள் பன்னிரெண்டு தோள், பன்னிரெண்டு கரங்கள், பதினாறு ஒரு பதினாலு ஒரு பன்னெண்டு இருபத்தாறு, பிளஸ் கடம்பு, கடம்புன்றது ஒண்ணு, மொத்தம் இருபத்தேழு. இந்த பொருளை எங்கிட்ட இருக்கிறத நீ பார்த்தனா உன்னோட பிரச்சனைக்கு கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அதாவது அந்த பிரச்சனைகள் என்ன வந்து தொடர்றதுக்கு முன்னாடி நம்ம முருகான்னு சொல்லும்போது இந்த இருபத்தேழும் சேர்ந்து நம்மளை அன அரணா காக்கும்னு சொல்லிட்டு கந்தர் அலங்காரத்துல நமக்கு பதிவு போடுறார். யாரு? சாரி, நான் கந்தர் அலங்காரத்தை நமக்கு ஏற்றி கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். இதை விட வேற என்னங்க வேணும்? ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அதுதான் இந்த பதிவு நான் தனியாகவே போட்டிருக்கேன். நாலு கோளு கிரகம் எல்லாத்தையும் பண்ண முருகரை தாம சாட்சாத் நினைக்கும் போது, ஆனா நம்ம வேண்டுதல் நியாயமா இருக்கணும். நம்ம வந்து உண்மையாகவும் நல்ல எண்ணங்களாகவும் உள்ள செய்யும் போது கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறாம போகாது. அதே மாதிரி சில பேர் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்க, சில பேர் எனக்கு ஒண்ணுமே நடக்கலன்றீங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, எதுவுமே முதல்ல நடக்காது. நம்ம செய்ய செய்ய நாம இதை ஒழுங்கா பண்றோமான்னு சொல்லிட்டு கடவுள் நமக்கு என்ன கொடுப்பாருன்னா சோதனை கொடுப்பார். அந்த சோதனையே நமக்கு வந்து அது ஆரம்பம். சோதனை வருதுன்னாலே அப்ப கடவுள் நம்ம கிட்ட வந்துகிட்டு இருக்காரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால நீங்க அதை சோதனை கஷ்டம் வரும் வர வரன்னு தெரிஞ்ச உடனே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நமக்கு இந்த பதிகள்லாம் பலன் கொடுக்குதுங்கிறதுல அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா நீங்க தொடர்ந்து செய்யுங்க. ஒரு மண்டலம் செஞ்ச உடனே வரும் அப்படிலாம் இல்லை. நம்ம அந்த எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வர வர அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குமோ முருகர் ஓகேப்பா இவன் நம்ம என்ன பண்ணாலும் நம்ம இவன் விடமாட்டேன்றாடா, இவன் நம்ம செஞ்சே ஆகணும்னு முருகர் நமக்கு செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்பத்துல இருந்து உங்களுக்கு அதோட அருமை பெருமை தெரியும். ஸோ எடுத்து எனக்கும் முதல்ல எதுவும் நடக்கல. ஆனா நான் படிக்க படிக்க எனக்கு நிறைய சோதனைகள் இருந்ததை விட நான் மோசமா தான் போனேன். ஆனா நான் விடவே இல்லை. அவரை நம்பி எனக்கு உன்னை விட எதுவுமே இல்லை, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புங்களேன்னு ஒரு பதிவே போட்டிருக்கேன். ஆஹ் பாருங்க. ரொம்ப நான் அந்த மாதிரிதான் அவரை பார்க்கும்போது இந்த ஒரு பதிகத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுவேன், உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன்.